நல்ல ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் படம் ஒன்று பார்ப்போமே அப்படின்னு சொல்லிவிட்டு ஒரு படத்தை ஒன்று போய் பார்த்தா, குட் பேட் அக்லியை வந்து நம்ம ரீமேக் பண்ணால் எப்படி இருக்கு அப்படி இருந்தால் அந்த ஒரு படத்தை அந்த ஒரு படம் இருக்குங்க. என்ன ஒரு படம்னா நம்ம பவன் கல்யாண் நடிப்பில் வெளியான படம் தான் ஓஜி. அந்த படத்தை பார்க்கும்போது நம்ம ஜிபி படம் பார்த்த மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா முழுக்க முழுக்க எல்லாமே ஒத்து போகிற அளவுக்கு தான் இல்லை, ஏகப்பட்ட சீன் தான் இருக்குது. நீங்கள் படத்தை பார்க்கும்போது அப்படியே தான் கைஸ் தெரிஞ்சு. ஏன்னா வச்சிருக்காங்க இல்லையா, என்ன ஒரு கதைன்னா நம்ம பவன் கல்யாணம் ஒரு பெரிய கேங்ஸ்டராக இருந்து அப்போ அந்த ஃபீல்ட் அவுட்லேருந்து வெளில போயிடாப்புல. எப்படின்னா கல்யாணம் பண்ணி ஒரு பக்கத்தில் அவர் ஒரு பக்கத்தில் செட்டில் ஆகிறாப்புல. அதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே நம்ம பவன் கல்யாணம் வந்து நம்ம பிரகாஷ் ராஜோட தான் ஒரு எப்படி சார் ஒரு பெரிய கேங்ஸ்டராக இருப்பாப்புல. திடீர்னு பார்த்தா நம்ம பிரகாஷ் ராஜாவோட மகனை ஒருத்தன் வந்து கொன்றான். அந்த எதனால கொன்றான்னா ஒரு கண்டெய்னரை வந்து நம்ம பிரகாஷ்ராஜ் மகன் வந்து அவர் கைப்பற்றிறாப்புல. இதை பார்த்தா நம்ம வில்ல வந்து பிரகாஷ்ராஜ் மகன் வந்து கொன்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம அந்த கண்டெய்னரை தேடி ஒரு கிட்டத்தட்ட ஏகப்பட்ட கும்பல் ஒரு பக்கம் ஃபுல்லாக தேடிக்கிட்டு இருக்கு. அந்த கண்டெய்னரை எங்கிட்ட இருக்காதுன்னு யாருக்குமே தெரியாது. அதை பார்த்து நம்ம ஏகப்பட்ட கேங்ஸ்டர் அந்த கண்டெய்னர் எப்படியாச்சும் எனக்கு வேணும் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட கேங்ஸ்டர் வராங்க. அதுக்கப்புறம் நம்ம பிரகாஷ்ராஜா ஒரு பக்கத்தில் பிரகாஷ்ராஜ்கிட்ட வந்து எல்லாருமே கேட்குறாங்க, அந்த கண்டெய்னர் எங்கே இருக்குது எது இருக்குன்னு அப்படி ஒரு பக்கத்தில் கேட்கும் போது பிரகாஷ்ராஜ் அது ஒரு பக்கத்தில் சொல்ல மாட்டாப்புல. அதுக்கப்புறம் பிரகாஷ்ராஜா வந்து எல்லாருக்கும் ஏகப்பட்ட கேங்ஸ்டர் வந்து கொல்ல திட்டம் போடுறாங்க. திட்டம் போடும் போது இதுக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஓஜியை தேடுறாங்க. யாருன்னா நம்ம பவன் கல்யாண் எங்கே இருக்காப்புல எது இருக்காப்புலன்னு ஒரு பக்கம் தேடுறாங்க. பவன் கல்யாணம் வந்து ஒரு பக்கம் தேடும் போது அவர் எங்கேயுமே கிடைக்க மாட்டாப்புல. ஆனால் அவர் எங்கே இருக்காரு எது இருக்கான்னு யாருக்குமே தெரியாத. பிரகாஷ்ராஜ் ஒரு பக்கத்தில் நம்ம பவன் கல்யாணம் ஒரு பக்கம் தேடிக்கிட்டு இருக்கா. தேடிக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு பார்த்தா பிரியங்கா மோகன் இந்த ஒரு படத்தில் ஹீரோயின் நடிச்சிருப்பாங்க. காதல் பண்ணி திருமணம் பண்ணி நான் ஒரு பக்கத்தில் சந்தோஷமாக வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க. அந்த சமயத்தில் பார்த்தா நம்ம பிரகாஷ்ராஜை தேடுற ஒரு கும்பலை வந்து நம்ம பிரியங்கா மோகன் வந்து கொன்றுது. அதுக்கப்புறம் நம்ம ரிவெஞ்ச் பண்ணுற மாதிரி நம்ம பவன் கல்யாணம் வந்து அவர் ஏற்கனவே பார்த்த ஃபீல்டில் வந்து கேங்ஸ்டராக மாறி அந்த ஏகப்பட்ட வில்லன்களை கொன்றாப்புல. அதுக்கப்புறம் அந்த கண்டெய்னரை வந்து நம்ம வில்லன்ட்ட கொடுத்தாரா இல்லையா, இதுதான் ஒரு கதையை போட்டு வச்சுருக்கானுங்க. எப்படி சொல்கிறது, அரைச்சமாகவே அரைச்சி வச்சுருக்கானுங்க. படம் பார்க்கும்போது அப்படி தான் தெரியுங்க. ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லாக எப்படி சொல்கிறது, ரொம்ப மோசமாக தான் இருக்கும் படம். ஃபஸ்ட் ஹாஃப் மட்டும் கொஞ்சம் நல்லா விறுவிறுப்பாக போகிற மாதிரி இருக்கும். செகண்ட் ஹாஃப்ல ரொம்ப ஆத்தாடி போதும்பா சாமி ஆள் விடுங்கப்பா அப்படி தான் நமக்கு தோணுச்சு. ஏன்னா இது ஏகப்பட்ட சீனாக நம்ம பழக்கப்பட்ட சீன் மாதிரி தான் இருக்குது. எதுவுமே ரசிக்க முடியாவே இல்லை. நம்ம பவன் கல்யாணுக்கு ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வர சீன் வச்சுருக்காங்க. எப்படி சீன்னா இது ஒரே இன்ட்ரோ சீன் தான். முழுக்க முழுக்க தலைவன் வர்ற சீனும்னா ஒரே இன்ட்ரோ சீனு. ஆனால் அதுக்கப்புறம் தலைவனுக்கு டைலாக்கே கிடையாது, ஃபைட்டாக தான் இருக்குது. ஏ படம் பாருங்க, ஒரு பக்கத்தில் பார்த்தா சிரிக்கிறதா, ஒரு பக்கம் என்னடா பண்ணி வச்சிருக்க அப்படின்னு நமக்கே தோணும். ஏன்னா அது ஏகப்பட்ட சீன் நமக்கு பார்க்கும்போது அப்படி தான் இருக்குது. எதுவுமே நம்ம பார்க்குறதுக்கு எல்லாம் பார்த்த சீன் மாதிரி தான் இருக்குது. ஆனால் பிரகாஷ்ராஜ் அவர் நடிப்பு அதில் வேறு லெவலில் இருக்குன்னு. அதுக்கப்புறம் பிரகாஷ்ராஜா கெட்டப்ப பார்த்தா நம்ம செக்கச்சவந்தவன அந்த ஒரு சீன் மாதிரி தான் அந்த பிரகாஷ்ராஜ் சீனு ஃபுல்லாக அப்படியே இருக்குது. ஏகப்பட்ட சீனாக அப்படி தமிழ் சினிமாவில் இருக்கிற மாதிரி அந்த ஒரு படத்தை போட்டு கிட்டத்தட்ட காப்பி பண்ணி வச்சிருக்கானுங்களா அப்படியே நமக்கு தோணுச்சு. ஏன்னா படம் பார்க்கும்போது அப்படியே தெரிஞ்சுச்சு. அதுக்கப்புறம் நம்ம மெயினாக சொல்ல வேண்டியது பவன் கல்யாண். பவன் கல்யாண் சார் நடிப்பு ஒரு பக்கத்தில் என்ன சொல்கிறது, ஒரு அசால்ட்டு தானே. நீங்கள் டேரக்டர் சொல்லியிருப்பாப்புல, சார் நீங்கள் நடந்து வந்தால் மட்டும் போதும் சார், மித்த நாங்கள் காலுக்கு ஒரு சாட்டு, கைக்கு ஒரு சாட்டு, ஃபேஸுக்கு ஒரு சாட்டு, முடிக்கு ஒரு சாட்டு, இது எவ்வளோ நான் பார்த்துக்கிறேன் சார் அப்படின்னு நம்ம டேரக்டர் சொல்லியிருப்பாப்புல போல. அதை நம்பி நம்ம பவன் கல்யாண் நடிச்சிருக்காப்புல. சீனை ஒன்று பார்க்கும்போது நம்ம பவன் கல்யாணோட பொண்ணு ஒரு பக்கம் கடத்திட்டு போகிறாங்க. கடத்திட்டு போகும்போது நம்ம ரியாக்ஷனே ஒரு மந்தமாக இருக்கிற மாதிரி காமிச்சிருப்பாப்புல. அதை பார்க்கும்போது என்னையா என்னையா பண்ணி வச்சிருக்கியா அப்படின்னு நமக்கே தோணுச்சு. ஏன்னா அவர் ஃபேஸில் வந்து ஒரு ரியாக்ஷனே இல்லாமல் நடிச்சிருப்பாப்புல. அதை பார்க்கும்போது நமக்கே ரொம்ப டிசப்பாயின்மெண்ட்டாக தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் நம்ம மெயினாக நம்ம சொல்ல வேண்டியது, படத்தில் வில்லனா ஒருத்தர் இம்ரான் ஒருத்தர் நடிச்சிருக்காப்புல. அவர் பெரிய ஒரு பாலிவுட் ஆக்டரு. ஆனால் அவர் எப்படி சொல்கிறது, ஒரு ஒரு குழந்தைத்தனமாக இருக்காப்புல. அவர்லாம் இவர் தான் வில்லன்னு சொன்னால் யாருமே நம்புற மாதிரியே கிடையாது கேஸ். ஏன்னா அவர் எப்படி சொல்கிறது, ஃபைட்டில் சீன்லேருந்து எல்லாமே நல்லா சண்டை வராப்புல. ஆனால் வில்லன் இவர் தான் வில்லன்னு சொன்னால் நம்ம யாருமே நம்பக்கூடிய அளவுக்கு வர கேரக்டர் சுத்தமாகவே நல்லாவே இருக்காது. இந்த படத்தில் நம்ம பார்க்கும்போது இல்லை ஏகப்பட்ட வில்லன்னு நடிச்சிருப்பா. பல பேர் வில்லன் ஆக்டர்லாம் அந்த படத்தில் நடிச்சிருப்பா. அவங்களெல்லாம் போட்டுக்கலாம். ஆனால் இந்த ஒரு படத்தில் நம்ம இம்ரானை போட்டு வச்சு வில்லனுக்குலாம் அவ்வளோவா அந்த அளவுக்கு மவுஸே இருக்காது. இதில் எப்படி சொல்றது, ஏகப்பட்ட ஆக்டர் இறக்கி வச்சிருக்காங்க படத்தில். ஹிந்தி ஆக்டர்லேருந்து கன்னடம், தமிழ், முழுக்க முழுக்க தமிழ் ஆக்டர் தான் அதிகமாக இருக்காங்க இந்த படத்தில் பார்க்கும்போது அப்படின்னு தெரிஞ்சுச்சு. ஆனால் அவங்களுக்குலாம் எப்படி சொல்கிறது, பிரியங்கா மோகன், நம்ம அர்ஜுன் தாஸுக்குலாம் சீனே இருக்காது. சும்மா எப்படி சொல்ற, ஒரு ஒரு ஏதோ கெஸ்ட் ரோல் வந்து நடிச்சு கொடுத்த மாதிரி தான் இருக்குது. எப்படி நல்ல ஒரு கேரக்டர் நல்லா நீட்டாக கொண்டு போயிருக்கலாம். ஆனால் ஏகப்பட்ட கேரக்டர் ரொம்ப சொதப்பி வச்சிருக்காங்க. அதை பார்க்கும்போது என்னப்பா இவ்வளோ பொருள் செலவு போட்டு எடுத்திருக்கே, ஒரு நல்ல ஒரு கதை அம்சமாக போட்டு எடுத்து வச்சிருக்கலாமே அப்படின்னு தான் நமக்கே தோணுச்சு. அதுக்கப்புறம் முழுக்க முழுக்க மெயினான ஆள் நம்ம தமன் தான். தலைவன் தமன் மட்டும் இல்லை இந்த ஒரு படமே இல்லை, அந்த ஒரு படமே வேஸ்ட். தமன் பிஜிஎம் கிட்டத்தட்ட வேற லெவலில் மிரட்டி விட்டுருப்பாப்புல. அது பார்க்கும்போது எல்லா சீனுமே நம்ம பவன் கல்யாண் சாருக்காண்டியே அந்த ஏகப்பட்ட சீன் தான் அவர் வர சீனை ஃபுல்லாக ஒரே இன்ட்ரோ சீனாக தான் போட்டு புதுசு புதுசாக போட்டு இசையமைச்சிருப்பாப்புல. அதை பார்க்கும்போது தமன் இல்லைன்னா அந்த ஒரு படமே இருக்காது கைஸ். படமே ஓடி இருக்காது சொல்ல போனால். முழுக்க முழுக்க இந்த ஒரு படத்தை காப்பாற்றுற நம்ம தமன் தான். அவர் பிஜிஎம்ல அந்த ஒரு படமே ஓடிச்சு. அவெஞ்சர்ஸில் நம்ம ஹாக்காய் சீன் அவர் பக்கத்தில் சண்டை ஓடுவாப்புல, அந்த ஒரு சீனில் அந்த ஒரு படத்தில் நம்ம பவன் கல்யாண் சார் சண்டை வர மாதிரி அப்படியே காப்பி டு பேஸ்ட்டாக இருக்கு. ஏன்னா அப்படி தான் அதில் எல்லா சீனும் இருந்துச்சு. மித்தபடி இந்த ஒரு படம் சொல்கிற அளவுக்கு எதுவுமே இல்லை கைஸ். இது ஒரு படம் ஒன்லி ஃபேன்ஸ் மட்டும் பார்க்குற மாதிரி தான் இருக்குது. ஆனால் ஃபேமிலியோட கண்டிப்பாக ஃபேமிலியோட பார்க்குறது கொஞ்சம் என்டர்டைன்மெண்ட்டாக இருக்காது. ஏன்னா ரொம்ப போரிங்கான அரைச்சமாகவே அரைச்சிருந்தா எப்படி இருக்கும், அப்படியே அந்த ஒரு படம் இருக்கும். கண்டிப்பாக அந்த ஒரு படத்தை பார்க்குறதுக்கு ஏதாச்சும் நம்ம வேறு படத்துக்கு அதை பார்த்து போயிடலாங்க. ஏன்னா அப்படி தான் இருந்துச்சு படம். ஒரு ஒன் டைம் வாட்ச் பண்ணி பார்க்குற மாதிரி தான் இருக்கும். ஃபுல்லாக ஆக்ஷன் இருந்த படமாக தான் இருக்குது அந்த ஒரு படம். ஆனால் பவன் கல்யாண் ஃபேஸில் ஒரு ரியாக்ஷனுமே இல்லை கைஸ்.